இந்த வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆண்களுடைய உடல்நலம், பெண்களுடைய உடல்நலம், கர்ப்பிணிகள், தாம்பத்தியம், லவ் டிப்ஸ், குழந்தையுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான பல விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்லையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் வந்து ஆரோக்கியமாக வாழ்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள், ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இனி யூடியூப் போலவே நீங்கள் ஃபேஸ்புக்லையும் வீடியோக்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பாதம் மற்றும் கணுக்கால் வீக்கத்தால் பெரும்பாலும் கருவுற்ற பெண்கள் தான் அவதிப்படுகிறார்கள். கருவுற்ற காலத்தில் ஏற்படும் அதிகப்படியான உடல் எடை, நீண்ட நேரம் நின்று கொண்டே இருந்தல், அதிக தூரம் பயணித்தல். மேலும் சில பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் பொட்டாசியம் பற்றாக்குறை, நீர்த்தேக்கம் மற்றும் சிறிய காயங்கள் இவற்றாலும் இந்த பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இதை சில வீட்டு முறைகளை கொண்டே இந்த வீக்கத்தை நாம் குறைக்கலாம். இதை நாம் சரி செய்யாமல் விட்டால் இதனால் ஏற்படக்கூடிய சில விளைவுகள் என்னவென்றால் தலைவலி, அதிக இரத்த அழுத்தம், அடிக்கடி சிறுநீர் கழித்தல், வெளிரிய சருமம் மற்றும் வெளிரிய கண்கள் போன்ற விளைவுகள் ஏற்படுகின்றன. எனவே இதை சில வீட்டு முறைகளை கொண்டே இந்த வீக்கத்தை நாம் குறைக்கலாம். இதற்காக தினமும் மருந்து சாப்பிடுபவர்களும் ஆயிரக்கணக்கில் செலவு செய்பவர்களும் உண்டு. அதெல்லாம் இனி தேவையில்லை. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வீட்டிலேயே செய்து பாருங்கள். நம்பர் 1, வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ளும் சக்தி அதிகம் உள்ளது. எனவே வெள்ளரிக்காய் துண்டுகளை காலில் வைத்து கட்டி பேண்டேஜ் மாதிரி போட்டுக்கொள்ள வேண்டும். அரை மணி நேரம் இப்படி வைத்திருந்தாலே போதும், வீக்கத்தில் உள்ள நீர் முழுக்க உறிஞ்சப்பட்டு வீக்கம் குறைய ஆரம்பித்துவிடும். இரண்டாவது, கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெயை சூடுபடுத்தியோ அல்லது அப்படியே கொண்டு பாதங்களில் மசாஜ் செய்து வர வீக்கம் மற்றும் வலி நீங்கும். உடனே நிவாரணம் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக குளிர்காலத்தில் பாதத்தில் கடுகு எண்ணெய் நன்கு தேய்த்தால் உடல் வெப்பநிலை சூடும், குளிரால் உண்டாகும் வீக்கமும் குறையும், ஜலதோஷம் பிடிக்காமலும் காக்கும். மூன்றாவது, எப்சம் உப்பு. ஒரு பெரிய டப்பில் அரை கப் எப்சம் உப்பை தண்ணீருடன் கலந்து அதில் பாதங்களை அரை மணி நேரம் அளவுக்கு ஊற வைக்க வேண்டும். இது உண்மையிலேயே நல்ல பலனை தரும். நீங்கள் அதிசயிக்கும் வகையில் மிகப்பெரிய மாற்றத்தை இதன் மூலம் நீங்களே காணலாம். நான்காவது, வெல்லம் மற்றும் பெருஞ்சீரக டீ. ஒரு டேபிள் டீஸ்பூன் வெல்லத்தையும் ஒரு டேபிள் டீஸ்பூன் பெருஞ்சீரக விதைகளையும் சேர்த்து 2 கிளாஸ் தண்ணீரை சேர்த்து கொதிக்க விடவும். அது அரை அரை பங்காக வரும் வரை வடிகட்டி ஆற வைத்து பருகவும். ஒரு நாளைக்கு 2 முதல் 3 முறை குடித்து வந்தாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஐந்தாவது, முட்டைக்கோஸ் இலைகள். முட்டைக்கோஸ் இலைகள் உடலில் உள்ள அதிகப்படியான நீர்ச்சத்தை உறிந்து கொள்கிறது. எனவே பாதங்களை முட்டைக்கோஸ் இலைகளால் மூடி பேண்டேஜ் போட்டு கொள்ள வேண்டும். இதற்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு துண்டுகளை கூட நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆறாவது, மக்காச்சோள நார்கள். மக்காச்சோளம் வாங்கும்போது சிலர் அதில் இருக்கக்கூடிய நார்களை வெட்டிவிட்டு தூர தூக்கி வீசி விடுவார்கள். ஆனால் உண்மையிலேயே அந்த சோளத்தை விட அதில் உள்ள நார்களில் தான் அதிக அளவான சத்துக்களும் உள்ளன. ஒரு கப் தண்ணீரில் சில மக்காச்சோள நார்களை சேர்த்து கொதிக்க விடவும். பிறகு வடிகட்டி அதை பருகவும். வீக்கம் மற்றும் வலி இவற்றை காணாமலே செய்துவிடும்.
ஏழாவது, லெமன் ஜூஸ். நீர்க்கட்டும் பிரச்சனைகளுக்கு இது சிறந்தது. ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் ஒரு லெமன் ஜூஸை பிழிந்து தினமும் குடித்து வந்தால் பாதங்களில் தேங்கியுள்ள நீரை உறிஞ்சிவிடும். எட்டாவது, பூண்டு. தினமும் 2 முதல் 3 பூண்டு துண்டுகளை சாப்பிடும்போது திசுக்களில் உள்ள தேவையில்லாத கெட்ட நீர் உறிஞ்சப்படும். இது பாத வீக்கத்தை தடுக்கிறது. குறிப்பாக சமையலில் பூண்டு சேர்த்து கொள்வதை விட தினமும் சாப்பிட்டு முடிந்த பின் பச்சையாக 2 பூண்டு பற்களை அப்படியே சாப்பிட்டு வரலாம். இது உடலில் உள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகளை எல்லாம் சேர்த்து உடலிலிருந்து வெளியேக்கிவிடும். ஒன்பதாவது, கொத்தமல்லி விதைகள். கொத்தமல்லி விதைகள் அழற்சி எதிர்ப்பு பொருளாக செயல்படுகிறது. ஒரு கப் தண்ணீரில் 3 டீஸ்பூன் கொத்தமல்லி விதைகளை கலந்து கொதிக்க வைத்து அரை பங்காக வற்றும் வரை காய்ச்சி ஆறிய பிறகு வடிகட்டி குடிக்கவும். ஒரு நாளைக்கு 2 முறை செய்து வந்தாலே நல்ல மாற்றத்தை காணலாம். கடைசியாக ஆலிவ் ஆயில், பட்டை பொடி மற்றும் பால் கலவை. ஒரு டீஸ்பூன் பால் மற்றும் ஆலிவ் ஆயில் கொஞ்சம் பட்டைத்தூள் பொடியை சேர்த்து எல்லாத்தையுமே கலந்து ஒரு பேஸ்டாக்கி கால்களில் அப்ளை செய்து சில நிமிடங்களில் அப்படியே வைத்திருக்க வேண்டும். இதை தினசரி செய்து வந்தாலே பாதங்களில் ஏற்பட்டு விடக்கூடிய இந்த வீக்கத்தை சரியாக்கிவிடும். இந்த ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்களை நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக் சேனலோட லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.